வரக்கூடிய தலைப்பு துஆவுல் முசாஃபிர் இதா அஸ்ஹர. ஒரு முசாஃபிர் வந்து அதாவது பிரயாணம் போறாரு, ஸஹர் வரைக்கும் பிரயாணம் போது ஸஹர் டைமே என்ன செய்றாரு, நைட்டு ஃபுல்லாக பிரயாணம். நம்ம உம்ரா பிரயாணங்கள் இப்படி போகிறோமே நைட்டில், அந்த மாதிரியான பிரயாணங்கள். இந்த மாதிரி பிரயாணத்துகளில் அவர் இப்படி ஓடாருன்னு சொன்னால் என்ன துவா சொல்றது? ஸஹர் நேரத்தில் தான் சொல்லணும். அது அந்த மாதிரி பிரயாணம் மட்டும் போனால் அந்த டைமில் தான் என்ன செய்வார், அதை சொல்றது. என்னண்டா முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இது ஏழாயிரத்தி எழுபத்தஞ்சு சஹியான துவா ஏழாயிரத்தி எழுபத்தைந்து எப்படி வருதுண்டா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கான இதா கான ஃபீ சஃபரின் வ அஸ்ஹர. இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள், ஒரு பிரயாணத்தில் இருந்தால், நல்லா கேட்டுங்க, ஒரு பிரயாணத்தில் இருந்தால் வ அஸ்ஹர, அது இரவு இப்படி போய் ஸஹர் ஆகிற வரைக்கும். ஸஹர் அஸ்ஹர் என்ன சஹரானான்னு அர்த்தம், சுபஹ் அஸ்பஹனா காலையில் ஆனான்னு அர்த்தம், மசா மாலை அம்சாண்டா மாலை ஆனான்னு அர்த்தம், சரியா? அதே மாதிரி அஸ்ஹர் என்ன கா ஸஹர் டைமுக்கு ஆனாரு. அந்த டைம்ல சொல்லுவார், யகூல் சம்ம அசாமிஉம் பிஹம்தில்லா வ ஹுஸ்னி பலாஇஹி அலைனா ரப்பனா சாஹிப்னா வ அஃதில் அலைனா ஆயிதம் பில்லாஹி மினன் நார். இந்த துஆ ஓதுவாங்க. சம்ம அசாமி, இன்னொரு முறையில வந்து சுமி அசாமி அப்படின்ட்டு. சம்ம அசாமி, சம்ம என்றா கேட்க செய்தான், சாமி என்றா கேட்டவர், கேட்டவர்கள் கேட்க செய்யட்டும், கேட்டவர்கள் சம்ம சாமி உன் கேட்டவர் சம்ம கேட்க செய்யட்டும், பிஹம்தில்லா வ ஹுஸ்னி பலாஇஹி அலைனா, ரப் அதாவது அல்லாஹ்வுடைய புகழ், வ ஹுஸ்னி பலாஹி அலைனா அவன் எங்களை சோதிச்ச அழகான அந்த சோதனை முறை, அந்த பிரயாணத்தை சொல்றது, பிரயாணத்தை பிற நம்ம கஷ்டங்கள், இதுக்கெல்லாம் இவன் இதை பற்றி நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து சொல்லுவதை கேட்டவர்கள் எத்தி வைக்கட்டும். இது மலக்குமார்களை குறிக்கும், நல்ல மக்களை குறிக்கும். அதாவது நான் எங்களோட பிரயாணம் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுடைய எனது புகழோடு இறைவனுடைய அந்த அருளோடு இந்த சோதனைக்கு மத்தியில் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அந்த சோதனைன்னா அழகோடு இப்படி போய்கொண்டிருக்கிறோம். இந்த செய்தி சஹாதா என்னது சாட்சி சொல்லட்டும், மலக்குமார்களுக்கு தான் நல்ல மக்களுக்கு தான் என்ற அடிப்படையில் சம்ம அசாமி அம்பி ஹம்தில்லாஹி வ ஹுஸ்னி பலாஹி அலைனா ரப்பனா சாஹிப்னா, யா அல்லாஹ் எங்களோடு தோழமை, அதாவது என்னது தோழமையோடு இரு, வ அஃதில் அலைனா எங்களுக்கு அருளை பொழி, ஃபதுல் அருளை பொழி, ஆயிதம் பில்லாஹி மினன்னார், இதை கேட்கிற நேரத்தில் அதே நேரம் நாங்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்கிறோம், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்கிறோம். பாருங்க, சம்ம அசாமி அம்பி ஹம்தில்லாஹி வ ஹுஸ்னி பலாஹி அலைனா ரப்பனா சாஹிப்னா வ அஃதில் அலைனா ஆயிதம் பில்லாஹி மினன்னார். இந்த துவா சஹர் வேளையில நம்ம பிரயாணத்தில் இருந்தால் ஓத வேண்டிய துவா, பிரயாணத்தில் இருந்தால் ஓத வேண்டிய துவா. சஹர் நேரத்தில் ஓத வேண்டிய நியத்தில் ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு செய்தியை கொண்டு வந்துக்கிறாங்க. அப்படியே கொண்டு வந்து ஜாயின் பண்ணா இதை ஜாயின் பண்ணியிருந்தா கூட என்னது ஒரு நியாயம் உண்டாவது செஞ்சு இருந்தீங்க, சஹர் டைம்ல வந்ததை தவறா விளங்கினாங்கன்னு சொல்லி.